ஓம் சாந்தி. தெய்வீக குணங்களில் தலை சிறந்த குணமாக விளங்குவது சகிப்புத்தன்மையாகும். சகிப்புத்தன்மைக்கு இன்னொரு பெயர் உண்டு, பொறுமை சக்தி என்று கூட. நாடு விடுதலை பெற போராடியவர்கள் பற்பல துன்பங்களை சகித்து கொண்டதன் பயனாகவே அவர்கள் நாடு சுதந்திரம் அடைந்தது. இன்றும் ஒரு ஐந்து வருட கால ஆட்சியின் பயனை அடைவதற்காக அரசியல்வாதிகள் பொதுமக்களின் விரோதத்தையும் பல கடுமையான விமர்சனங்களையும் சகித்துக் கொள்கிறார்கள். ஆனால் நீங்களோ அரை கல்பத்திற்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் உறுதியான, குறைவற்ற, தடைகளற்ற, மிகவும் சுகம் தரும் சொர்க்கத்தில் சுயராஜ்ய பதவியை, அதாவது தேவகுலத்தின் பதவியை அடையும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளீர்கள். நீங்கள் சதா காலத்திற்காக துக்கம் மற்றும் அமைதியின்மையிலிருந்து விடுபட்டு சுதந்திரம் அடைவதற்கான குறிக்கோளை கை கொண்டுள்ளீர்கள். அப்படி இருக்கும் போது அதில் நீங்கள் சிலவற்றை சகித்து கொள்ளவும் வேண்டும், சிலவற்றை எதிர்த்தும் நிற்க வேண்டும். பக்தி மார்க்கத்தில் கூட சொற்ப கால அமைதிக்காக எவ்வளவு தீர்த்த யாத்திரைகள் செல்கிறார்கள். அங்கு தங்கும் இடத்தில் உள்ள வசதி குறைவு, உணவு போன்றவற்றில் உள்ள குறைகளை எல்லாம் சகித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் உங்கள் பயணமோ அனைத்து யாத்திரைகளையும் விட மிக உயர்ந்தது. பரந்தாமம் மற்றும் வைகுண்டம் சென்றடைவதே நம்முடைய லட்சியமாகும். அதற்காக தாங்கள் இறை நினைவு என்ற பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். ஆத்மாவாகிய நீங்கள் பரமாத்மாவுடன் சந்திக்கும் மிக உன்னதமான விழாவை கொண்டாட விருப்பம் கொண்டுள்ளீர்கள். ஆகவே இப்பொழுது நடக்கும் தர்ம யுத்தத்தில் சகிப்புத்தன்மை என்ற குணம் மிக மிக தேவையாகும். இத்தகைய உயர்ந்த பலனை அடைய நாம் சந்திக்கும் துன்பங்களை சிறிது சகித்து கொள்ளாமல் அவை எப்படி கிடைக்கும்? பெரிய அறுவை சிகிச்சை பெற்ற ஒருவர் சில நாட்களுக்கு வலியினை பொறுத்து கொள்ள வேண்டியுள்ளது. சில நாட்களுக்கு உணவு விஷயங்களில் சிலவற்றை தவிர்க்க வேண்டியுள்ளது. ஆனால் நாமோ ஆன்மீக பாதையில் சென்று முன்னேறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம். நமக்கு நடப்பது மிகப்பெரிய அறுவை சிகிச்சையாகும். ஏனெனில் பற்பல பிறவிகளாக நமக்கு காமம், கோபம் போன்ற விகாரங்கள் மிகுந்த துன்பத்தை தந்துள்ளன. இப்பொழுது அந்த பழைய நோய்கள் விகாரங்களை நீக்க அறுவை சிகிச்சை நடந்தாக வேண்டும். இப்பொழுது பரம்பிதா பரமாத்மா அறுவை சிகிச்சை நிபுணராக நமக்கு கிடைத்துள்ளார். எனவே இந்த ஒப்பற்ற சமயத்தில் சிறிது சகித்து கொண்டால் நிரந்தரமாக விகாரங்களிலிருந்து விடுபடலாம். இப்பொழுது நாம் சிறிதளவு சகித்து கொள்வதனால் அடையும் பலனும் ஒப்பற்றது. இப்போதைய துன்பம் ஒன்றுமில்லாததாகும். சகிப்புத்தன்மையினால் நமக்கு சக்தியும் அதிகரிக்கிறது. மேலும் நமது நல்லொழுக்கம், சீலம், அதாவது நமது புனிதத்தன்மை, தூய்மை அதிகரிக்கிறது. ஆக அதற்காகவே சகித்து கொள்பவர்கள் நல்லொழுக்கம் நிறைந்தவர்கள் என்று கூறப்படுகிறார்கள் அல்லவா? ஒரு மனிதனுக்கு மற்றவர்கள் செய்யும் இகழ்ச்சிகளை பொறுத்து கொள்ள முடியாமல் போனால் அவர்கள் பொறாமை, வயிற்றெரிச்சல், வெறுப்பு, கோபம் ஆகியவைகளுக்கு ஆளாகிறார்கள். அவருக்கு ஏதாவது ஒரு கடினமான சூழ்நிலையை பொறுத்து கொள்ள முடியாமல் போனால் அவரிடம் விரோதம் போன்றவற்றை உருவாக்குவார்கள். சகிப்புத்தன்மையை கடைபிடிப்பதனால் பாருங்கள், தூய்மை சக்தியை அடைவதோடு மட்டுமின்றி நம்மிடம் ஆனந்தம் அதிகரிக்கும். ஒரு கசப்பான விஷயத்தை சகித்து கொள்வதனால் சண்டை ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. அதாவது பிரச்சனைகளிலிருந்து லேசாகி விடுகிறோம். மேலும் குழப்பத்திலிருந்தும் விடுபடுகிறோம். சகிப்புத்தன்மையின்மை இல்லாது போனால் நம்மிடம் கோபத்தீயை பெருக்கி துன்பத்தால் நம்மை அலக்கழிக்கிறது. ஒரு துக்ககரமான பயங்கரமான சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுகிறது. ஒரு மனிதன் நோயுற்று விட்டான் என வைத்துக் கொள்வோம். அந்த நோயினால் ஏற்பட்ட துன்பத்தை பொறுத்து கொண்டு மற்றவர்களை குழப்பத்தில் கொண்டு வராதிருந்தால் அவ்வாறு நோயினை சகித்து கொண்டவனை கண்டு அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள் அல்லவா? அனைவருடைய வாயிலிருந்தும் சபாஷ், வாழ்த்து, ஆஹா, ஓஹோ என்ற ஒலிகள் வருகிறது. விரோத மனப்பான்மையுடன் நடந்து கொண்டவனிடம் பொறுமையை கடைபிடிப்பதன் காரணத்தால் அவன் அனைவரிடம் அனைவருடைய அனுதாபத்திற்கும் ஆளாகி மற்றவரை தன்னுடன் துணை சேர்க்கிறான். அதே சகிப்புத்தன்மை உள்ளவர் அனைவரின் மனதை கவர்வது மட்டுமல்லாமல் தானும் மகிழ்ச்சியுடன் இருந்து வெறி, துயரம் போன்றவற்றிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்கிறார். சகிப்புத்தன்மை உள்ளவருடைய லட்சணங்கள் என்னவென்று சற்று பாருங்கள். அந்த சகிப்புத்தன்மை என்ற திவ்ய குணம் இருக்கிறவர் தன்னை இகழ்பவர் மீது தவறான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டார். ஒருவேளை அவன் நோயுற்றவனாக இருந்தாலும் அவர் மலர்ந்த முகத்துடன் விளங்குவார். அதாவது அவரது முகத்தில் வருத்தத்தின் அடையாளமே தெரியாது. தீங்கு, தோல்வி, துயரம், கஷ்டங்கள், மாறுபட்ட பேச்சுக்கள், சண்டை போன்ற எந்த விதமான சூழ்நிலையிலும் அவர் தன்னை காப்பாற்றி கொண்டு கவலையற்று இருப்பது மட்டுமல்லாமல் அவர் பயம், அலட்சியம், வீணான சிந்தனை, துக்கம், குழப்பம் போன்றவற்றிலிருந்து விடுபட்டிருப்பார். அவரது கண்களில் இறை ஞானத்தின் மகிழ்ச்சி தென்படும். மனம் நொடிந்து போவது, கோபம், உணர்ச்சி வசப்படுதல், மனம் உடைதல், அமைதியின்மை அதெல்லாம் அவரிடம் இருக்கவே இருக்காது. ஆகவே சகிப்புத்தன்மைக்கு இன்னொரு பெயர் பொறுமை சக்தி என்று சொல்கின்றோம். ஆகவே அந்த பொறுமை சக்தியை கடைபிடிப்பதற்கு கூட நமக்கு ஒரு வழியை கொடுக்கின்றார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சகிப்புத்தன்மையை கடைபிடிப்பது என்பது மிகவும் கஷ்டமான சூழ்நிலை என்று மனிதர்கள் கூறுகிறார்கள். ஆனால் சுத்தி இல்லை, சுத்தி மற்றும் உளியினை கொண்டு ஒரு சிற்பி ஒரு கல்லை கொண்டு வந்து சிலை வடிக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கல்லானது சுத்தியினாலும் உளியினாலும் அடிபட்டு அடிபட்டு அந்த கல்லே பூஜிக்க தகுந்த சிலையாக மாறுகிறது. இந்த விதமாக ஞானம் உள்ளவர் தனக்கு ஏற்படும் கஷ்டங்களையும் தடைகளையும் சகித்து கொள்வதால் உணர்வுள்ள தேவதையாக மனிதனிலிருந்து தேவனாக மாறுகிறார். அதனால் எப்பொழுதும் தான் இந்த கலியுகத்திலிருந்து, விகாரம் நிறைந்த உலகத்திலிருந்து, முட்கள் நிறைந்த உலகத்திலிருந்து நான் இறந்து விட்டேன், இப்பொழுது நான் சூட்சும லோகத்தில், அதாவது சங்கம யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நினைவில் இருத்தி கொண்டே இருப்பார். ஆகவே ஒரு ஒருவர் கேட்டார், பத்து பேர் அவமானப்படுத்தும் போது நம்மால் அந்த இடத்தில் எப்படி சகித்து கொண்டிருக்க முடியும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தன்மானம் என்பது இருக்கிறது அல்லவா? அதற்கு என்ன பதில் சொல்ல முடியும் என்று கேட்டார் ஒருவர். அதற்கு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, பாருங்க, அறியாமை மிகுந்தவர்களிடம் உள்ளது போல நடவடிக்கையை ஞானமுள்ளவனும் செய்ய ஆரம்பித்து விட்டால் அசுரனது போன்ற நடத்தையை இறைகுலத்தை சேர்ந்த நாமே செய்ய ஆரம்பித்து விட்டால் பின்னர் அறியாமையில் உள்ளவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? எவருக்கேனும் யாருடனாவது கர்ம கணக்கு இருப்பின் அதனை அவரால் சகித்து கொள்ள முடியவில்லை என்றால் வேறு எவரால் சகித்து கொள்ள முடியும்? இப்பொழுது சகித்து கொள்ள முடியவில்லை என்றால் தர்மராஜன் சபையில் அதன் விளைவை எதிர்கொண்டாக வேண்டுமே. இப்பொழுது சகித்து கொண்டால் அதன் பயனாக எதிர்காலத்தில் உயர் பதவி கிட்டும். அவ்வாறு சகித்து கொள்ள முடியாவிட்டால் அந்த உயர் பதவி கிடைக்காது. மேலும் சகிப்புத்தன்மை என்ற உயர்ந்த தெய்வீக குணத்தை முழுமையாக கடைபிடிக்கவில்லை என்றால் உயர்ந்த தேவ பதவியும் கிடைக்காது. யார் அந்த மாதிரி சகித்து கொள்ளும் சக்தியினால் இகழ்ச்சிகளை கூட இப்பொழுது மலர்களாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் கட்டாயம் தேவகுலத்துக்கு தகுதி உள்ளவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். ஆகவே மேன்மையான தர்ம ஸ்தாபனையில் கூட உதவியாளர்களாக இருந்தவர்களுக்கு பல முறை சகித்து கொள்ள வேண்டி இருந்தது. அப்படி இருந்தபோது கூட அவர்களுக்கு அதனுடைய பலன் பின்னாடி கிடைத்தது. ஒரு குட்டி கதை ஒன்று கூறுகிறேன், கேளுங்கள். ஒரு சமயம் ஒருவர் புத்தர் மகான் அவர்களின் அருகில் வந்து வாய்க்கு வந்தபடி ஏளனம் செய்த ஆரம்பித்து விட்டான். ஒரு அரை மணி நேரம் முழுவதும் அவன் ஏளனம் செய்து கொண்டிருந்தான். கடைசியில் ஓய்ந்து நிறுத்திவிட்டான். மகான் புத்தர் அவனது அனைத்து ஏளனங்களையும் கேட்டும் அதனால் பாதிக்கப்படாத நிலையிலிருந்து உறுதியாக சொன்னார், சகோதரரே, தாங்கள் அனுமதி அளித்தால் தங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் என்றார். அப்பொழுது அம்மனிதன் மீண்டும் பெரிய அதிகார தோரணையுடன் மேலும் மேலும் ஏளனம் செய்து கொண்டே, சொல், என்ன என்ன சொல்லப் போகிறாய் என்றான். பின்னர் புத்தர் மகான் புன்முறுவலுடனும் பொறுமையுடனும் குளிர்ந்த மனத்துடனும் நன்மை செய்யும் மனப்பான்மையுடன் சொல்ல ஆரம்பித்தார். சகோதரரே, ஒரு மனிதன் ஒரு பொருளை மற்றவருக்கு தரும் பொழுது மற்றவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த பொருள் யாரிடத்தில் இருக்கும் என கேள்வி கேட்டார். இதனை கேட்ட அந்த ஏளனத்தை செய்தவன் தனது உரத்த குரலில், அதிசயமான மனிதராக இருக்கிறாரே, இது என்ன கேள்விக்குரிய விஷயமா? அடே, மற்றவன் அப்பொருளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது அப்பொருளை கொடுத்தவனிடத்தில் தானே இருக்கும் என்றான். அந்த பதிலை கேட்ட மகாத்மா புத்தர் பணிவுடன், எனவே இதுவரை எதனை நீங்கள் எனக்கு அளிக்க முயற்சி செய்தீர்களோ அவை எதனையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது யாரிடத்தில் இருக்கும் என்றார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஏளனங்களை செய்த அந்த மனிதன் தலைகுனிந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பின்னர் புத்தரின் சீடராகவே மாறிவிட்டான். மகாத்மா புத்தர் தனது கருத்தை அந்த நேரத்தில் வெளியிட முயற்சி செய்யும் போது அவன் ஆவேசத்துடன் இருந்தான். இப்பொழுது அவருடைய கருத்தை கேட்ட பின்பு அவ்வளவும் பணிவுத்தன்மையுடன் மாறிவிட்டு சீடராகவே ஆகிவிட்டான். ஆகவே அந்த மாதிரி நெருப்பையும் மூட்ட வேண்டும், தாடியையும் காக்க வேண்டும் என்றும் ஒரு கருத்து இருக்கிறது, பழமொழி இருக்கிறது. கஷ்டங்களை அடிக்கடி சகித்து கொள்வோம் ஆனால் பரிஸ்தா சூட்சும தேவதை ஆக முடியும். இங்கு ஒரு கதை சொல்ல குறிப்பிடுகிறேன்.
புனித நாமதேவர் என்று ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கலாம். அதில் நாமதேவர் தினமும் காலையில் கங்கையில் குளித்துவிட்டு திரும்புகையில் ஒரு முஸ்லிம் அவர் மீது வெற்றிலை எச்சிலை உமிழ்ந்தார். ஒன்றுமே அறியாத அவர் திரும்பவும் கங்கைக்கு சென்று குளித்துவிட்டு திரும்பி வந்தார். சில நேரம் வரை தொடர்ந்து அவன் தனது தீய செயலை மீண்டும் மீண்டும் செய்ய வந்தான். ஒரு நாள் அவன் நாமதேவரின் மீது ஆறு முறை வெற்றிலை எச்சிலையை துப்பினான். நாமதேவரும் ஓயாமல் ஆறு முறையும் கங்கையில் இறங்கி குளித்துவிட்டு குளித்துவிட்டு வந்தார். ஆயினும் அவர் வாயை திறந்து ஒன்றும் பேசவில்லை. கடைசியில் அந்த முஸ்லீம் புனித நாமதேவரை மன்னிக்கும் தன்மையையும் சகித்து கொள்ளும் குணத்தையும் பார்த்து மிக ஆச்சரியப்பட்டு தான் செய்த தவறினை உணர்ந்து அதற்கு பிரதிபலனாக இனி தவறே செய்வதில்லை என உறுதி பூண்டு புனித நாமதேவரின் சீடனாகவே ஆகிவிட்டான். இதுவே நாமதேவரின் கதையாகும். ஆகவே நீங்களும் நாம் எல்லாருமே மனித நிலையிலிருந்து தேவனாகவும் தேவருக்கெல்லாம் தேவரான பரம்பிதா பரமாத்மாவிடமிருந்து தெய்வீக ராஜ்யத்தில் பதவியை அடைய வேண்டுமென்றால் அதற்கு பல துன்பங்களையும் பொறுத்து கொள்ள வேண்டித்தான் இருக்கிறது. சகிப்புத்தன்மை என்பதற்கு தான் மறுபெயர் பொறுத்து கொள்ளுதல் என்று உண்டு. சிவத்தந்தை இது போன்ற சூழ்நிலைகளில் நம்மை சமாளிக்க கூறுவது என்னவென்றால், தன்னை எப்பொழுதும் சக்திசாலி ஆத்மா நான் என்று உணர வேண்டும். மேலும் யோக நிலையில், அதாவது நாம் எப்பொழுதும் தந்தையின் துணையோடு இருக்க வேண்டும். இறை அன்பினால் எவ்வளவு சகித்து கொண்டு போகிறோமோ அத்தனை அன்பும் அளவில்லாத ரத்தினங்களாக நமக்கு கிடைக்கும். சந்திக்கும் துன்பங்கள் நம்மிடம் உள்ள மோகம் என்ற பற்றினை சந்திக்கும் துன்பங்கள் நம்மிடம் உள்ள மோகம் என்ற பற்றினை நீக்கி நம்மை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. மேலும் நோய்களுக்கு நிரந்தரமாக விடை தருதலாகும். சதா சு சுகம் நிறைந்த உலகம் சென்றடைய இன்னும் குறைந்த நாட்களே மீதம் உள்ளன. ஆகவே நமக்கு வந்துள்ள பிரச்சனைகளே நம்மை சிவத்தந்தையிடம் அழைத்து செல்ல வந்திருக்கின்றன என்று இந்த மாதிரி ஞானத்தை யூஸ் பண்ண பண்ண நமக்குள்ள அந்த சகிப்புத்தன்மை வந் வரும். பிரச்சனைகளெல்லாம் வினாத்தாள் என்றுதான் கருத வேண்டும். ஆத்மீக நிலையில் பிரச்சனைகளை கடந்து செல்ல வேண்டும். கடலோரத்தில் போய் பாருங்கள், நதியோரமோ கடலோரமோ கற்கள் இருக்கும்.
அந்த கடல் நதியின் அலைகள் அடித்து அடித்து கரடு முரடான கல் கூட உருமாறி பூஜிக்கத்தக்க சாலிகிராம் ஆத்மாவை குறிக்கும் உருவமாக ஆகிறது. அதே போன்று தடைகள் விக்னங்கள் எதிர்நோக்கும் ஞானி ஆத்மா கூட நாமெல்லாம் சைத்தன்ய சாலிகிராம் ஆகிறோம். ஆகவே நாம் சகிப்புத்தன்மை என்பதை நடைமுறை வாழ்க்கையில் பயிற்சியில் கொண்டு வர வேண்டும். மிகச்சிறந்த தெய்வீக குணம். இதனை தாரணை என்ற சப்ஜெக்டில் பாபா தினமும் முரளியில் ஒவ்வொரு குணத்தையும் நமக்கு கற்பிக்கின்றார். இலைமறை காய் போல உள்ளது என்று கூறிக்கொள்கின்றேன். முரளியில் அறுதியிட்டு கூறுகின்றார் தந்தை, வரதானமாக கூட கொடுக்கின்றார். வரதானம் என்னவென்றால் என்ன? சத்தியத்தின் ஆதாரப்படி ஒரு தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய பயமற்ற நிலையின் அதிகாரியின் சொரூபமானவராகுக. பந்தனை பந்தனத்தில் எல்லோரும் கட்டுப்பட்டிருக்கிறோம் என்று கூறிக்கொண்டிருக்கிறீர். பந்தனத்தை நீக்குவதற்காக உதவி குறிப்புகளை உருவாக்க வேண்டும். யுக்திகளை உருவாக்குங்கள். மிக உயர்ந்த தந்தையிடம் இதயபூர்வமான அன்பு வைக்க வேண்டும். தந்தையின் செய்தியை அனைவருக்கும் கொடுத்து அனைவருக்கும் நன்மை செய்விக்க வேண்டும். சத்தியம்தான் பாபாவை வெளிப்படுத்துவதற்கான ஆதாரமாகும், அஸ்திவாரமாகும். தந்தையை வெளிப்படுத்துவதற்காக பயமற்றவராகவும் அதிகாரம் உடையவராகவும் இருந்து சத்தியத்தை கூறுங்கள். தயக்கம் வேண்டாம். நம் அனைவரின் தந்தை ஒருவரே. அவர்தான் தற்சமயம் எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் அந்த ஒருவருடைய வாரிசுகள். மேலும் இவர் ஒருவர்தான் உண்மையானவர், சத்தியமானவர் என்பதை அநேக வழிமுறைகளை பின்பற்றுவார்களோ, ஏற்றுக்கொள்வார்களோ, அப்போது வெற்றி கொடி ஏற்றப்பட்டுவிடும். இதே எண்ணத்துடன் முக்தி தாமம் செல்வோம். பிறகு தத்தமது பாகத்தை ஏற்று நடிப்பதற்காக வரும் வருவோம் என்னும் போது இறைவன் ஒருவரே என்ற மனப்பாங்கு முதலாவதாக வெளிவரக்கூடும். இதுதான் பொன்னுலகத்திற்கான நினைவாகும். ஏற்றுக்கொள்வது என்பது சகித்துக் கொள்வது. இதுதான் சுயத்தின் சக்தி சுரூபத்தை வெளிப்படுத்துவதாகும். சிவபாபா கூறுகின்றார், அடிக்கடி கூறுகின்றார், மீண்டும் மீண்டும் கூறுகின்றார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என் தந்தை அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாகிய என் ஒருவனையே நினைவு செய்யுங்கள் என்று அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கிறார். பலர் அதற்கு கூறுகின்றார்கள், பாபா நாங்கள் சேவைக்கு செல்கிறோம், நினைவும் செய்கிறோம், பந்தனத்தில் கட்டுப்பட்டு விட்டு இருக்கின்றோம், என்று கூறுகிறார்கள். அதற்கு பாபா சொல்றார், அட பந்தனம் முழு உலகத்திற்கும் தான் உள்ளது. பந்தனத்தை யுக்திகள் மூலம் நீக்க வேண்டும். யுக்திகள் நிறைய இருக்கிறது. உதாரணத்திற்கு கூறுகிறார், நாளை இறந்து விட்டீர்கள் என்றால் குழந்தைகளை யார் கவனிப்பார்கள்? கண்டிப்பாக யாரேனும் ஒருவர் கவனிப்பதற்காக வெளிப்படுவார்கள். அஞ்ஞான காலத்தில் உள்ளது என்னன்னா, பயந்து கொண்டு இரண்டாம் திருமணம் செய்து கொள்கின்றனர். இந்த சமயத்தில் அது கூட, அந்த திருமணம் கூட தொந்தரவு மிக்கதாக உள்ளது. புரிந்து கொள்ளுங்கள். யாருக்காவது கொஞ்சம் பணம் கொடுத்து குழந்தைகளை கவனிப்பதற்காக வைத்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு மறுபிறவி வாழ்க்கையாகும், தெய்வீக வாழ்க்கை. ஞானத்தை புரிந்து கொண்டு ஞானத்தின் ஆதாரத்தில் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துங்கள். வாழ்ந்தபடியே இறந்து விட்டால் பிறகு யார் கவனித்துக் கொள்வார்கள்? எனவே கண்டிப்பாக வேலைக்கெல்லாம் பணம் கொடுத்தால் செய்ய காத்திருக்கிறார்கள். அப்படி வைத்து கொள்ளுங்கள், குழந்தைகளை காப்பாற்றுங்கள் என்று தந்தை கட்டாயம் பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக வேண்டும். இதுதான் சத்தியமான வழி. மறுபடியும் மறுபடியும் போய் பந்தனத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று தந்தை நமக்கு யுக்தி அளிக்கின்றார். ஞான சிந்தனை பற்றி சில கருத்துக்களை பார்ப்போம். பிரஜாபிதா பிரம்மா என்னும் போது அவருடைய அனைத்து குழந்தைகளும் தங்களுக்குள் சகோதர சகோதரிகள் பிரம்மகுமார் குமாரிகளாக உள்ளனர் அல்லவா? ஆனால் புரிந்து கொள்வதில்லை. கல் புத்தி போல புரிந்து கொள்ள முயற்சியும் கூட செய்வதில்லை. பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் சகோதரன் சகோதரிகளாக ஆகிவிட்டனர். விகாரத்தில் செல்ல முடியாது. மனிதர்கள் என்னென்னலாம் கேட்டபடி இருக்கிறார்கள். நீங்கள் எதுவும் சொல்லாதீர்கள், அதிகமாக எதுவும் கேட்காதீர்கள் என சொல்லுங்கள். முதலில் ஒரு விஷயத்தை நிச்சயப்படுத்துங்கள். அதிகமான கேள்விகளின் அடர்ந்த காட்டில் விழுந்துவிட்டால் பிறகு வெளியே வர வழி கிடைக்காது. மனிதர்கள் மூடு பணியில் சிக்கி குழப்பமடைந்து விட்டால் பிறகு அதிலிருந்து வெளிவர முடிவதில்லை. மனிதர்கள் எங்கிருந்து எங்கோ மாயையின் பக்கமாக வெளியேறி விடுகின்றனர். முதலில் அனைவருக்கும் ஒரு விஷயத்தை சொல்லுங்கள். நீங்கள் அழிவற்ற ஆத்மா, தந்தையும் கூட அழிவற்றவர், பதீத பாவனர். நினைவின் யாத்திரையில் சார்ட் வைத்தீர்கள் என்றால் நாம் லாபத்தில் இருக்கிறோமா அல்லது நஷ்டத்தில் இருக்கிறோமா என தெரிந்து போகும். குழந்தைகள் சார்ஜ் வைப்பதில்லை. பாபா சொல்கிறார், ஆனால் குழந்தைகள் செய்வதில்லை.
தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டு பழைய உலகில் அனைத்தையும் புத்தியிலிருந்து தியாகம் செய்ய வேண்டும். திரும்பிச் செல்ல வேண்டும். அசரீரி ஆக வேண்டும். பாபா நினைவூட்டுகிறார். பிறகு நாள் முழுவதும் முற்றிலும் நினைவும் செய்வதில்லை, ஸ்ரீமத் படியும் நடப்பதில்லை, புத்தியில் பதிவதில்லை. ஒவ்வொரு நாளும் தமது பிரஜைகளை உருவாக்க வேண்டும். நேரத்தை மிகவும் வீணாக்குகின்றனர். தந்தை அவர்கள் பாவப்பட்டவர்கள் என சொல்கிறார். பகவான் படிப்பிக்கிறார். இது கொஞ்சம் கூட யாருடைய புத்தியிலும் படிவதில்லை. சிவபாபாவுடைய வழி என புரிந்து கொண்டபடி இருந்தீர்கள் என்றால் மிகவும் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் புரிந்து கொள்வதே கடினமாகிறது. சிலர் பிறகு தன் வழியில் நடந்தபடி இருக்கிறார்கள். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு வழி கொடுப்பதற்காகவும் புரிய வைப்பதற்காகவும் எவ்வளவு தூரத்தில் இருந்து வருகிறார். வேறு யாரிடமும் இந்த ஆன்மீக ஞானம் இல்லை. முழு நாளும் இந்த சிந்தனை செய்தபடி இருக்க வேண்டும். என்னுடைய கட்டளைப்படி புரிந்து கொள்ள முடிவதில்லை என சிவபாபா சொல்கிறார். தலைகீழாக சொன்னாலும் சரியாக சொன்னாலும் சிவபாபா சொன்னார் என நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் அவர் சிவபாபா பொறுப்பாளி ஆகிவிடுகிறார். பிரம்ம பாபா கூட சொல்லி நஷ்டம் ஏற்பட்டு விட்டாலும் கூட அவர் பொறுப்பானவராக இருக்கும்போது அவர் அனைத்தையும் செய்து விடுவார். ஓம் சாந்தி.